இன்று எங்க தலைமை கழகத்துல எங்களுடைய தலைவர் வந்து 8 மாவட்டங்கள், அதாவது மீதி இருந்த மாவட்டங்கள் எல்லாருக்கும் மாவட்ட செயலர் அறிவிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த மாவட்டங்கள்ல ஏற்கனவே வந்து பொறுப்பாளர்கள் போட்டு கிளை வரைக்கும் பூத் வரைக்கும் எல்லாமே போட்டு வேலைகள் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இன்று வந்து அந்த பொறுப்பாளர்களை மாற்றிவிட்டு, ஏற்கனவே பொறுப்பாளர்களாக இருந்தாங்க, மாவட்ட செயலர் அறிவிக்காமல் இருந்தது. அவங்க பொறுப்பாளரை மாற்றிவிட்டு இன்னைக்கு வந்து மாவட்ட செயலர் மீதி இருந்த மாவட்டத்திற்கெல்லாம் அறிவிக்கப்பட்டு இருக்குது. ஸோ இதன் மூலமாக அடுத்த கட்டமாக எல்லா தேர்தல் பணி எல்லா இந்த மாவட்டங்களும் ஏற்கனவே எல்லா நிர்வாகிகளும் போடப்பட்டு எல்லாமே பொறுப்புகள் போடப்பட்டு கிளை பூத்து கமிட்டி எல்லாம் போடப்பட்டு இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டு எங்களுடைய தலைவர் அனைவருக்கும் அந்த அறிவிப்பு ஆணையை அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகள் யார் யாருக்கெல்லாம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளதோ அவங்களுக்கு வந்து அறிவிப்பு ஆணைகளை எங்களுடைய தலைவர் வெளியிட்டார். இன்று இப்போ தற்போது அது நடந்து முடிந்தது.
சார், தூத்துக்குடி மாவட்டத்தில் என்ன பிரச்சனை?
வேற ஏதாவது
முஸ்லீம்லாம் இருக்காங்க.
இல்லை, அது கட்சிகள்ல எல்லா கட்சிகள்லையும் நிர்வாகிகள் இப்போ நம்மளுடைய விஎம்ஐ மக்கள் மன்றமாக இயக்கமாக இருக்கும் பொழுது 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருந்திருக்காங்க. இப்போ நீங்க அதை கட்சிக்குள்ள நீங்க கொண்டு வர்றப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்டத்துல 10 நிர்வாகிகள் 12 நிர்வாகிகள் போட வேண்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுது 500ல இருந்து 1000 நிர்வாகிகள் வரைக்கும் இருந்திருக்காங்க. ஸோ அதை அலைன் பண்றப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சில மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கட்சியாக வரும் பொழுது அதை எப்படி அலைன் பண்ணணும்னு எங்களுடைய தலைவர் வழிகாட்டுதல் பேர்ல பொதுச் செயலாளர் வந்து அங்கங்க எப்படி பண்ணணும், அதுல யார் யார் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக கட்சிகள் எல்லா கட்சியிலையும் இப்போ இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது, எல்லா கட்சிகளும் அங்கங்க ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் உழைத்தவர்கள் யாரையும் எங்களுடைய தலைவர் கைவிட மாட்டார். அவங்களுக்கு தேவையான பொறுப்புகள் அங்கங்க எப்படி வழங்கணுமோ அதை எங்களுடைய தலைவர் அங்கங்க பார்த்து வழங்குவார். ஸோ இதை நீங்க காலையிலேருந்து இப்ப கலைஞர் டிவி உட்பட இதை வந்து நீங்க காலையில் இது வரைக்கும் வராத கலைஞர் டிவி இன்னைக்கு காலையிலிருந்து வந்து 2-3 யூனிட் போட்டு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ஒரு கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை இன்று காலையிலிருந்து பனையூரில் காத்து கொண்டிருந்த கலைஞர் டிவிக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து சாதாரண நிகழ்வு. போன வாரம் பாத்தீங்கன்னா அறிவாலயத்துல ஒரு எம்எல்ஏவே ஐடி கார்டு கிழிச்சு தூக்கி போட்டு போனார். இதுக்கு அதுக்கு மேலேயா ஒரு எம்எல்ஏ வந்து முதல்வரை சந்திக்க முடியலன்னு ஐடி கார்டே கிழிச்சு தூக்கி போட்டு போனார் அறிவாலயத்துல. ஸோ இதற்கு மேலே கட்சியில நிர்வாக நியமனத்துல ஒவ்வொருத்தருக்கும் மன வருத்தங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஏன்னா இப்பதானே கட்சி 2.5 வருஷம் ஆச்சு, மக்கள் இயக்கமா இருந்தது, எல்லாருக்கும் பொறுப்புகள் இருந்தது. ஸோ எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு கட்சியில பொறுப்புகள் வழங்கும் பொழுது சின்ன சின்ன அலைன்மெண்ட் இஷ்யூ இருக்க தான் செய்யும்.
சார், தவெகவும்
ஸோ அது சரி செய்யப்படும்.
பாதிக்கப்பட்டவங்களை வந்து
திமுகவும் ஒண்ணா சார்? ஏன்னா அங்க காடு தூக்கி போட்டு போகும்போது முதல்வர் சந்திக்கல, இங்க காரை மறிச்சும் தலைவர் விஜய் கண்டுக்க கூட இல்லை சார், கண்ணாடியை கூட இறக்கல சார்.
இல்ல திமுகவை விட பெரிய இயக்கம் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம்.
ஆனா தலைவர்
திமுகவில் இருந்ததை விட அதிகமான நிர்வாகிகள் இருக்காங்க. திமுகவில் இருக்கிறதை விட அதிகமான ஜனநாயகம் எங்களுடைய கட்சியில இருக்கு. ஒவ்வொரு இடத்திலும் திமுகவில் இருக்கிறவர் வந்து குறுநில மன்னர்கள். இப்ப திருச்சின்னா திரு கே நேரு அவர்கள்னா குறுநில மன்னர். அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர் திரு சமுத்திரபாண்டியன் அவர்களே போட்டிருப்பார். இல்ல ஒரு சில மாவட்ட எம்எல்ஏக்களே போட்டிருப்பாங்க, நான் இறந்து விட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பதிவே பண்ணியிருக்கிறார் திருச்சியில எம்எல்ஏக்களே. ஸோ அந்த மாதிரி இல்லை, இது முற்றிலும் ஜனநாயகம் உள்ள கட்சி. யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்க வேண்டும் எங்களுடைய தலைவர் அங்கங்க அந்த அலைன்மெண்ட்ல கண்டிப்பா கொடுப்பார். திமுகவை விட பெரிய கட்சி எங்களுடைய கட்சி, திமுகவை விட அதிகமான நிர்வாகிகள் உள்ள கட்சி, நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் உள்ள கட்சி, திமுகவை விட அதிகமான ஜனநாயகம் உள்ள கட்சி.
ஜனநாயகம் உள்ள கட்சி.
சார், ஜனநாயக கட்சியில
அடுத்து ஏதாவது
sir
காலையில இருந்து அவங்க காத்திருக்காங்க, அதுக்கே விஜய்
காரை வழிமறிச்சு போய் நிற்காம
sir
அவர்கள் கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்தல அப்படின்னு.
இல்ல அதை கண்டிப்பா இல்ல இல்ல ஒரு
கூட கட்சி
sir ஜனநாயக
நிமிஷம்,
ஆபீஸ திறக்கலையே சார்.
கட்சி
வேற ஏதாவது இது தவிர்த்து வேற ஏதாவது
தடுத்துட்டாங்க சார் அந்த
இல்ல சார், அதுதான் இன்னைக்கு
சார்
இல்ல
பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏன்னா பெண் நிர்வாகி
கீழே விழுந்து
sir
களத்துல
கார் வேகமா ஏறி
சார், உழைத்தவர்கள் தான் பதவின்னு சொல்றீங்க.
இருந்திருக்காங்க, உங்களுடைய விழாக்கள்ல கலந்துருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல
அவங்க தரப்புல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இப்ப அவங்க தரப்புல கேட்கக்கூடிய மாவட்ட செயலர் கூட ஒரு வருஷம் தான் வேலை பார்த்திருக்காரு.
நான் பொதுவா எல்லாமே சொல்லியாச்சு. கண்டிப்பா அவர்களை நாங்களும் சந்திச்சு நான் எல்லாருக்கும் பேசியிருக்கோம். இன்னும் எங்களுடைய மேல தலைவர்கள் கூப்பிட்டு பேசுவாங்க.
sir
என்ன கட்சியில எல்லாமே வந்து இப்ப நீங்களே உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கீங்க, ஒவ்வொருத்தருக்கும் உடனே எல்லாமே அங்கே கொடுத்து முடிச்சிட முடியாது. அங்கங்க எப்படி செய்யணுமோ அதை பேசி தீர்த்து அதற்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். வேற ஏதாவது
sir ஜனநாயக கட்சி
சார், காரு
இல்ல சார், அந்த
சார்
கீழே
பொலிட்டிக்கலா
சார் ஒரே ஒரு கேள்வி
விழுந்திருந்தா, கீழே விழுந்திருந்தா கார் அவங்க
இல்ல இல்ல இது தவிர்த்து
சார்.
மேல ஏறக்கூடிய அளவுக்கு கார் வேகமா வந்தது.
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல அதற்கு தான் ஒரே நிமிஷம், அதற்கு தான் திரும்ப வந்து பேசி அதை சுமூகமாக செஞ்சோம்.
எடுத்து என்னன்னு கேட்டுக்கலாம், கேட்காம கூட அவங்க அசுரப்படுத்திட்டு கார் வந்துருக்கலாம்ல.
அந்த சமாதான பேச்சுவார்த்தை ரோட்ல தான் நடத்தணுமா சார்?
இது
கட்சி கூப்பிடலாம், ஜனநாயக கட்சின்றீங்க,
இல்ல சார், அவர் எதற்காக இறங்கல சார்?
கட்சி ஆபீஸ்க்குள்ள கூட அவங்கள
சமாதான பேச்சுவார்த்தையை கூட ரோட்ல தான்
இல்ல இல்ல
விடல.
நடத்தணுமா?
அப்படி என்ன தீண்டத்தகாத வேலையை பார்த்துட்டாங்க சார்.
நிகழ்ச்சி இருக்கும் பொழுது ஒரே நிமிஷம், நிகழ்ச்சி இருக்கிற பொழுது நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் பேசுவோம், அதை நாங்க பேசிப்போம். வேற ஏதாவது இது தவிர்த்து வேற ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேட்கலாம்.
இல்ல சார், இவ்வளவு நேரம் விஜய் அவர்கள் இருந்தாங்க, அவர் கிளம்பும் போது கூட அவரை சமாதான
காலையில அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சாலையில வச்சுதான் பேச்சுவார்த்தை பண்ணாங்க சார்.
இல்ல இல்ல இது
காலையில
பேச்சுவார்த்தைன்னு தனியா அழைச்சிட்டு போய் திசை திருப்புற வேலையா இருந்த மாதிரி இருந்தது சார்.
தவிர்த்து வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, ஓகே, நன்றி நன்றி.
சார் ஒரு கேள்வி.
ஆ
சீமானும் விஜயும் வந்து பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சரி, அண்ணன் திருமா மீது வந்து நாங்கள் ரொம்ப அதிக நம்பிக்கை, இப்போ மரியாதை உள்ளவர்கள் நாங்கள். நான் நிறைய தடவை அவர் வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கோம். அண்ணன் திருமா வந்து ஒரு பெரிய போராளியாக தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தார், இயக்கத்தை ஆரம்பித்தார். அவர் வந்து நேற்று பேசுனதை நானும் பார்த்தேன். அவர் வந்து திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள்னு சொல்றாரு. இவர் திமுகவை அழிப்பதற்காக மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை வச்சு திமுகவை அழிக்க மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கியவர் அண்ணன் திருமா அவர்கள் தான். இன்னைக்கு அவர் வந்துன்னா அந்த போராட்டத்தில் அவர் தோல்வியுற்று அதற்கு மேல போராட வலிமை இல்லாமல் ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்கு போயிட்டார் அண்ணன் திருமா அவர்கள். அது போனதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா அவருடைய முக்கியத்துவமும் போச்சு, அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தார்ன்றதும் போச்சு. இவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் அண்ணன் திருமா அவருக்கு இல்லை. அவர் வந்து எப்படின்னா தன்னை சார்ந்த ஒரு சமுதாய மக்களுக்கு இதுவரை அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா அவரால் எதுவும் குரல் கொடுக்க முடியாது. நேற்று வந்து இங்க இருக்க செவிலியர்கள் வந்து ஒரு 18,000 பேருக்கு மேல ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவருடைய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்து அவர் யாருக்காக இந்த அரசியலுக்கு வந்தாரோ அதுல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 5-6,000 பேர் இருப்பாங்களா, அவங்களுக்காக குரல் கொடுத்துருக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இப்ப அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பணி நியமனம் கேட்டு இதுவரை டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி ஒரு 25,000 பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு 7-8,000 பேர் இருக்க மாட்டாங்களா பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்? அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்ட எந்த சமுதாய பட்டியலின சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்காத அண்ணன் திருமா அவர்கள் இன்று எங்களுடைய தலைவர் திமுகவை பற்றி பேசினால், திமுக தீய சக்தி என்று சொன்னால் அதற்காக திமுகவிற்காக வந்து குரல் கொடுப்பது மிகவே வருத்தமான செய்தி.
அவர் என்று திமுகவில் சேர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரோ அன்றே அவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்காக அவர் இருக்கிறதை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து திமுகவின் மாவட்ட செயலாளர் போர் ஆகிவிட்டார். அது உள்ளபடியே ஒரு வருத்தமான நிகழ்வாக இருக்கிறது. அவர் இனிமேல் அவர் வந்து அவருடைய இயக்கத்தை, ஏன்னா அவருடைய உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் திமுகவினர் வந்து ஒரு பொருட்டா கூட உட்கார வச்சு கூட பேச மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க கட்சி நிர்வாகிகள் பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மீட்பேன், ஒரு சுயமரியாதை கொண்டு வருவேன்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு இந்த மொத்த ஒரு அவருடைய கட்சியும் சேர்த்து அவரையும் சேர்த்து அவருடைய தொண்டர்களையும் வந்து திமுகவோட அடமானம் வைத்து விட்டார் தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. தயவு செஞ்சு அண்ணன் திருமா அவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு போராளியாக வந்தார், அவரை பார்த்து பல பேர் நாங்கெல்லாம் வியந்தோம். இந்த அவருடைய குறிக்கோளிலும் மாறி ஒரு விடுதலை சிறுத்தைகள்னு இருந்தவர் வந்து இன்னைக்கு திமுக ஏவி விட்டு பாயும் ஒரு பூனையாக இருக்கிறார் என்பது வருத்தமான செய்தி. அவர் இனிமேலாவது தன்னை மாற்றிக்கொண்டு அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தான்றதை உணர்ந்து அவர் பேச வேண்டும், செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், அடுத்து அஜிதாவை கடந்து அதிக அளவுல வந்து மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தி இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
சக கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள்
இல்ல, அது எல்லா கட்சியிலும் இருக்கிறதா.
குடும்ப பிரச்சனை
நன்றி, வணக்கம்.
இல்ல திருச்சியில இன்னைக்கு காலையில அந்த 10 கோடி
பேசி குடும்ப
வாங்க.
விவகாரம்.